Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானித்து கொண்டு வருகிற காரியம் சமாரியாவிலே என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். நேற்றைய தினத்திலே சமாரியாவின் வரலாறை பார்த்தோம், அதனுடைய துவக்கத்தை நாம் பார்த்தோம். உம்ரி என்கிற அரசன் சேமேர் என்பவன் கையிலே ஒரு மலையை விலைக்கு வாங்கி அந்த மலைக்கு சமாரியா என்று பெயரிட்டு அதிலே ஒரு நகரத்தை கட்டி அவன் அங்கே குடியிருந்தான். அது மாத்திரமல்ல, பெரும்பாலான இஸ்ரவேல் அரசர்கள், அதாவது அந்த உம்ரிக்கு பின்பு வந்த இஸ்ரவேல் அரசர்கள் பெரும்பாலானவர்கள் சமாரியாவை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார்கள். யூதாவுக்கு தலைநகராக எருசலேமும் இஸ்ரவேலுக்கு தலைநகராக சமாரியாவும் இருந்ததாக வேதத்தில் நாம் வாசிக்க முடியும். இப்பொழுது சமாரியா சிறைப்பட்டு போய்விட்டது. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்டு போனார்கள். அப்படி போன பின்பு அவர்களை சிறைப்படுத்தின ராஜாவாகிய அசிரியா ராஜா அவனுடைய பட்டணங்களில் இருக்கிற ஜனங்களை இங்கே வந்து குடியமர்த்தினான். இங்கிருக்கிற மக்களை அவன் சிறைப்படுத்தி கொண்டு போய்விட்டான். இப்படியாக நிகழ்வுகள் நடந்தது, கலப்புகள் உண்டாயிற்று. அப்படி கலப்புகள் உண்டானபடினாலே யூதர்கள், அதாவது யூதா வம்சம் சிறை முதலாவது, அதாவது எப்படி சொல்வது, சமாரியாவிலே கலப்பினத்தில் ஏற்படாமல் இருந்த, கலப்பு இல்லாமல் இருந்த யூதர்கள் கலக்கப்பட்ட இஸ்ரவேலரை, இல்லைன்னா அவங்களும் யூதர்கள் கூட சேர்ந்தவங்க தான், அவர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் அந்த சமாரியாவை குறித்ததான முக்கியமான சில காரியங்கள். இப்போ புதிய ஏற்பாட்டில் உள்ள சமாரியாவை பற்றி பேச போறேன். அதே சமாரியர்கள் தான் புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு வரும்போது என்ன நடந்தது, சமாரியாவிலே நடந்த காரியங்கள் என்ன என்பதை வேத வசனத்தின் அடிப்படையில் பார்ப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. முதலாவது நமக்கு தெரிந்த ஒரு காரியத்தை கொஞ்சம் பார்க்க போகிறோம். நமக்கு நன்கு தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றும் பொழுது ஊழியத்தின் பாதையிலே அவர் சமாரியாவின் வழியாக பிரயாணப்பட்டார். அப்படி பிரயாணப்படும் பொழுது சமாரியா ஸ்திரீ என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவளோடு பேசியது நமக்கு தெரியும். அங்கிருந்து நான் இரண்டு காரியங்களை மாத்திரம் இன்றைக்கு சொல்ல போகிறேன். நன்றாய் கவனியுங்கள். அந்த பெண் பேசின ஒரு வார்த்தையும், அவர் சமாரியாவுக்குள் போன பின்பு அந்த ஜனங்கள் சொன்ன ஒரு வார்த்தையும் மிக முக்கியமான வார்த்தைகள். அதை நம்ம பார்க்க போறோம். ஏனென்று சொன்னால் அந்த பெண்ணோடு ஆண்டவர் பேசிய காரியங்கள் நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். சமாரியாவுக்குள்ள இயேசு உள்ள போயிட்டாரு. அதற்கு பின்பு அவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு பேசினது நமக்கு தெரியும். அதில் ஒரு இரண்டு முக்கியமான காரியத்தை மாத்திரம் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, அந்த பெண் வாயில் வந்த ஒரு வார்த்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. யோவான் 4:25. அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன். நல்லா கவனிங்க, பாவியான பெண்தான், சமாரியாதான், அதாவது ஒதுக்கி வைக்கப்பட்டவள் தான் அந்த தேசமே, அந்த பகுதி முழுவதுமே. சமாரியாவும் இஸ்ரவேல் நாட்டுக்கு உள்ளதான் இருக்கு. சமாரியர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஒதுக்கி வைக்கும் பொழுது என்ன ஆகும் தெரியுமா? இவர்கள் கர்த்தருடைய வேதத்தை முழுமையாக கேட்க முடியாது. இவர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. இவர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்க முடியாதபடினாலே கர்த்தருடைய வார்த்தைகளை அதிகமாய் கேட்க முடியாது. அப்படிப்பட்டவர்களாய் இருந்தபோதும் அவர்களுக்கு ஒரு செய்தி தெரியுது, மேசியா வருவார் என்கிற செய்தி அவளுக்கு தெரிந்திருக்கு. நல்லா கவனிங்க, மறுபடியும் சொல்றேன், புறக்கணிக்கப்பட்ட போதும், அதிகமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு வாய்ப்பு இல்லாத போதும், அவளுக்கு அதிகமாக, அதாவது யூதர்களுக்கு இருக்கிற அளவுக்கு வாய்ப்பு சமாரியர்களுக்கு வேதத்தை கேட்க கிடைக்கவில்லை. அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அதுக்கு நான் போகணுன்னா பழைய ஏற்பாட்டுக்கு போயிட்டு வரணும், நேரம் ஆயிரும். பழைய ஏற்பாட்டில் நீங்கள் கொஞ்சம் வாசிங்கன்னா, சமாரியா சிறைப்பட்டு போன பின்பு, அதாவது இஸ்ரவேலர்கள் சிறைப்பட்டு போன பின்பு அவர்களை சிறைப்படுத்தின ராஜா எங்க அசிரியாவிலிருந்து ஒரு 2-3 கொஞ்சம் ஆசாரியர்களை இங்க கொண்டு வந்து குடியேற்றுவான். நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் படிங்க. அந்த தேசத்துக்குள் சிங்கம் வந்ததுன்னு எழுதப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ராஜா என்ன செஞ்சான்னு எழுதப்பட்டிருக்கோம். நேரம் இல்லை, நல்லா கவனிங்க. அப்ப என்னன்னா, இவர்களுக்கு சத்தியத்தை கேட்கிற வாய்ப்பு குறைவாகத்தான் கிடைத்தது. மேசியா வருவார் என்கிறதை குறித்ததான அந்த ஆழ்ந்த அறிவு அடைவது குறைவாகத்தான் இருந்தது. ஆனாலும் அந்த பெண்மணி சொல்றாங்க, கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருவார் என்று அறிவேன். அவர் மட்டும், அது மட்டுமல்ல, அவர் வந்து எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார். இப்ப பாருங்க, சத்தியம் கேட்பதற்கு வாய்ப்பு இல்லாத போதும் சத்தியத்தை அறிந்திருக்கிறார்கள். மேசியா வருவார் என்பதை அறிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு, ஆனா மறுபடியும் வருவார் என்பதை குறித்ததான ஆழ்ந்த அறிவும் அந்த எதிர்பார்ப்பும் இன்றைக்கு கிறிஸ்தவங்க கிட்ட இல்லாமல் இருக்கு. ஆனால் எந்த வாய்ப்புமே ஒழுங்காக கிடைக்கவில்லை. சத்தியத்தை கேட்கிற வாய்ப்பு கிடைக்கவில்லை. எருசலேம் தேவாலயத்துக்குள்ள போய் இவங்க அங்க பலியிட முடியாது, தொழுது கொள்ள முடியாது. இவர்கள் புறக்கணிக்கப்பட்டவர்கள். தங்களுக்கு தேவனை தேடுவதற்கு சரியான வாய்ப்புகள் இல்லாத போதும் தேவனை குறித்த அறிவுள்ளவங்களா இருந்திருக்காங்க சமாரியாவில் இருந்தவர்கள். ரெண்டாவது ஒரு வார்த்தையை சொல்றேன். இப்ப அந்த ஊருக்குள்ள போயாச்சு. இப்ப அந்த ஊருக்குள்ள போன உடனே அந்த ஊருக்காரங்க சொன்ன வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப முக்கியமான வார்த்தை, யூதர்கள் சொல்லாத வார்த்தை. யோவான் ஸ்நானகன் மாத்திரம் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனா யூதர்கள் யாரும் சொல்லாத ஒரு வார்த்தையை சமாரியாவிலே சமாரியர்கள் சொன்னார்கள். என்ன வார்த்தை தெரியுமா? வாசிக்கிறேன் பாருங்க. அதே யோவான் 4வது அதிகாரம் 42வது வசனம் வாசிக்கிறேன். அந்த ஸ்திரியை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். என்ன ஒரு அழகான வார்த்தை. சமாரியாவில் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள், நீ சொன்னதனால நாங்க இவரை நம்பல, இவருடைய உபதேசத்தை கேட்டோம், எங்களுக்கு மெய்யாகவே தெரிகிறது இவர்தான் மேசியாவாகிய உலக இரட்சகர். ஐயா, இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், மேசியா என்று ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனால் சமாரியர்கள் சொல்கிறார்கள், இந்த உபதேசத்தை கேட்டுட்டோம், மெய்யாகவே இவர்தான் மேசியாவாகிய உலக இரட்சகர். ஐயா, இயேசு கிறிஸ்து தான் உலக இரட்சகர் என்று முதல் முதல் அறிக்கையிட்டவர்கள் சமாரியர்கள். நன்றாய் கவனியுங்கள். யோவான் ஸ்நானகன் சொல்லும்போது சொல்லுவார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று யோவான் ஸ்நானகன் சொல்லுவார். அவர் இயேசு கிறிஸ்துக்கு முன்பதாக 6 மாதத்துக்கு முன்பதாக அதற்காகவே அனுப்பப்பட்டவர். ஆனால் சமாரியர்கள் வேதத்தை கேட்பதற்கும் வாய்ப்பு குறைவு, தேவனை தேவாலயத்தில் போய் தொழுது கொள்வதற்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த அறிவையும் தெளிவையும் பாருங்கள். என்ன சொல்றாங்க? மெய்யாகவே இவர் கிறிஸ்துவாகிய மேசியாவாகிய உலக இரட்சகர். புரியுதா? இயேசு மட்டும்தாங்க உலக இரட்சகர். இயேசு உலக இரட்சகர் என்கிற அந்த அறிவு, அந்த ஞானம் சமாரியர்களுக்குள்ளே காணப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சில பேர் இருக்காங்க பாருங்களேன், எப்படி தெரியுமா, எப்படி நம்ம கிறிஸ்தவர்களே இருக்கிறாங்க, எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதாங்க அப்படி சொல்ற ஒரு கூட்டம் இருக்கு. எல்லாம் ஒண்ணுதானங்க அப்படி சொல்றாங்க. எல்லாம் ஒண்ணு இல்லை, இயேசு மட்டும்தான் உலக இரட்சகர், இயேசு மட்டும்தான் மனுக்குலத்தின் மீட்பர். இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு ஒரு இரட்சகர் இந்த உலகத்துல இல்லை. மனுஷருக்குள்ள ரட்சிக்கப்படுகிறதற்கு இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் இல்லை. இந்த தெளிவு இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு மிக மிக அவசியம்.
சமாரியர்களுக்கு அது இருந்தது. அப்போ சமாரியாவில் என்ன நடந்துச்சு? சமாரியாவிலே இயேசு பிரவேசித்த பொழுது சமாரியாவிலே, நான் இப்படி சொல்லுகிறேன், ஒருவேளை வேதத்தை குறைவாக கேட்பதற்கும் தேவனை நன்றாக தொழுது கொள்வதற்கும் வாய்ப்பு இல்லாத போதும் தேவனை குறித்த அறிவு, மேசியாவை குறித்த அறிவு சமாரியாவிலே இருந்தது. அந்த பெண் சொல்றாங்க, கிறிஸ்துவாகிய மேசியா வருவார் என்பதை அறிவேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த ஊர்காரங்க சொல்றாங்க, இயேசுவின் உபதேசத்தை கேட்டு சொல்றாங்க, மெய்யாகவே இவர்தான் மேசியாவாகிய கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர்னு சொன்னாங்க. அப்போ இயேசுதான் உலக இரட்சகர் என்பதை சமாரியர் கண்டு கொண்டார்கள். நாளைக்கு என்னங்கிறத பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.